அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்கன்னு, இவ்வளோ பேர் வருவீங்கன்னு நிஜமாகவே எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய ஈவெண்ட்ஸ் நான் போய் பாடியிருக்கேன், இருந்தாலும் இதோ மெயினாக ஒரு செலிப்ரேஷன் மாதிரி பண்ணுறாங்க இந்த ஈவெண்ட் ஃபெப்ரவரி எயித் ஒய்எம்சிஏ கிரவுண்டில். இ லான்ச்சும் நாய்ஸ் ஆஃப் கிரெயின்ஸும் சேர்ந்து கேனரா பேங்க் அவங்க ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இந்த பெரிய அளவில் visual and audio visual treat மாதிரி இந்த நிகழ்ச்சியை அவங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாரும் வந்து இது வெற்றிகரமாக நடத்தி தரணுங்கிறது தான் என்னோடய வேண்டுகோள். வேறு என்ன சொல்கிறது, thank you so much. இவ்வளோ நாள் எனக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க, தொடர்ந்தும் அந்த சப்போர்ட் உங்ககிட்ட இருந்து கிடைக்கணும். எல்லா இசை ரசிகர்களும் இன்னும் அவரோட ப்ளே ப்ரேயர்ஸ் எனக்கு எனக்கு கூட வேணும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். Thank you so much.